அனைவருக்கும் வணக்கம் மக்களே, welcome back to our channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம பண்ணைக்கு மூணு மாடு புதுசாக வந்திருக்குங்க. அந்த மூணு மாடை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஆஹா.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, போடுற நிறையா வீடியோஸில் வர கமெண்ட் என்னென்னா, ரேட்டும் சேர்த்து சொல்லுங்கள் சேர்த்து சொல்லுங்கன்னு சொல்லி நிறையா கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. ஸோ இந்த வீடியோவில் இந்த மாடோட இன்ஃபர்மேஷனோட சேர்த்து எந்தெந்த மாடு என்னென்ன ரேட்டுங்கிறதையும் சேர்த்து தாங்க சொல்ல போகிறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு என்றைக்கும் இருக்கணுங்க. நம்ம பண்ணைக்கு இப்போ வந்திருக்க மூணு மாடுமே ஜெர்சி மாடு தாங்க. மூணுமே செவலை சட்டை மாடுங்க தான். இந்த வட்டம் ஹெச்எப் மாடு வரணும்னு கொஞ்சம் ஆசைப்பட்டேன். பட் போன ஒரு ரெண்டு தடவை ஹெச்எப் மாடு நமக்கு வந்துச்சு. இந்த தடவை ஹெச்எப் மாடுகள் வரல, ஜெர்சி மாடுகள் தான் வந்திருக்கு. முதலாவதாக நம்ம பார்த்துட்ருக்க இந்த மாடு வந்து மூணாவது ஈத்துங்க. கன்றுக்குட்டி போட போகிறது மூணாவது கன்றுக்குட்டி. அநேகமாக இன்றைக்கி இல்லை நாளைக்கு கன்றுக்குட்டி போட்டுருன்னு நினைக்கிறோம். ஏன்னா அந்தளவுக்கு மடு இறக்கிருச்சு, காம்பு சுரந்துருக்கு, தட்டுக்குழி விட்டுருச்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா.
ஆஹா.
அந்த வால் பகுதியில் ரைட் லெஃப்ட் ரெண்டு சைடும் கிடங்கா இருக்கும். அந்த வால் மட்டும் ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மானைக்கு தெரியும். அது அந்த மானைக்கு தட்டுக்குழி விட்ட மானைக்கு தெரியுது. ஸோ அந்த அறிகுறியை வச்சு தான் சொல்கிறோம். பாருங்கள், லைட்டாக வாலையும் தூக்கிக்கிட்டு இருக்கு. அப்புறம் இந்த மாடு பல்லெல்லாம் சேர்ந்துருச்சுங்க. பல்லெல்லாம் ஆனால் நல்லா இருக்குது. கொம்பு செட்டு வந்து கொஞ்சம் நட்டு கொம்பு தான், செட்டு கொம்பெல்லாம் இல்லை. மடு வந்து அருமையான மடு தாங்க வச்சுருக்கு. நல்ல ரோஸ் காம்பு, பால் நரம்பெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அப்பைய விட இப்போ கொஞ்சம் மாட்டுக்கு வலி இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். அப்பைய விட இப்போ கொஞ்சம் வால் அதிகமாக தூக்கிக்கிட்டு பின்னங்கால்களை ஆட்டிக்கிட்டு கொஞ்சம் ஆட்டம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அநேகமாக இன்றைக்கி ஈவினிங்குள்ளே மாடு கன்றுக்குட்டி போட்டுருன்னு நினைக்கிறேன். அப்படி போட்டுச்சுன்னா இந்த வீடியோலேயே சேர்த்து கவர் பண்ணி காட்டிடுறேங்க. அப்படி இன்றைக்கி கன்றுக்குட்டி போடலைன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் தான் நம்மளால் பார்க்க முடியும். இந்த மாடு மடிசத்துக்கு ஏற்ற மானைக்கு காம்பெல்லாம் நல்லா கறவைக்கேற்ற காம்பு தாங்க. மிஷின் கறவைக்கும் செட் ஆகும், மேனுவலாக கறக்கிறதுக்கும் செட் ஆகும். பால் நரம்பு கொடியெல்லாம் எவ்வளோ சூப்பராக போயிருக்குன்னு பாருங்கள். பால் நரம்பு கொடியெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இந்த மாடு போன ஈத்து பத்து லிட்டர் பால் கறந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஈத்தும் அந்த பத்து லிட்டர் தாராளமாக கறக்கும். அதுக்கேற்ற மானைக்கு மடி வச்சுருக்கு, நல்லா காம்பெல்லாம் சுரந்துருக்குது. அப்புறம் ஃபைனலாக நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மாட்டோட விலை என்னென்னா, இந்த மாடு நம்ம வாங்கின விலை வந்து நாற்பதாயிரங்க. அப்புறம் ரெண்டாவதாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மாடும் ஜெர்சி இனத்தை சேர்ந்தது தாங்க. ஆனால் ஜெர்சி இனத்திலேயே இந்த மாட்டுடைய கலர் வந்து செவலை நிறம் கிடையாதுங்க. இந்த மாட்டோட நிறம் வந்து கருஞ்சிவலை. ஜெர்சி இனத்திலேயே மாடுகளுக்கு வந்து கலர் டிஃப்ரெண்ட்டாக சொல்லுவாங்க. சந்தன பிள்ளைம்பாங்க, செவலைம்பாங்க, கருஞ்செவலைம்பாங்க, செவலை மறைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மனைக்கு நிறையா டைப் ஆஃப் கலர் இருக்கும். அதில் இந்த மாடு வந்து கருஞ்சிவலை நிறமுள்ள மாடுங்க.
இந்த மாடு போன ஈத்து பன்னெண்டு லிட்டர் பால் கறந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஈத்து பன்னெண்டு பதிமூணு தாராளம் கறக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா மடி வச்சிருக்கு இப்பயே. ஆனாலும் இந்த மாடு கண்ணுக்குட்டி போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும். பாருங்கள் இப்பயே எந்த அளவு மடி எடுத்திருக்குன்னு. காம்பெல்லாம் நல்லா அருமையான காம்புங்க. மேனுவலாக கறக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும், மிஷின் கறவைக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு அருமையான ரோஸ் கலர் காம்பு தாங்க. பால் நரம்பு கொடியெல்லாம் பாருங்கள், பால் நரம்பு கொடியும் அவ்வளோ அருமையாக இருக்குது. மடி செட்டை பாருங்கள், நல்லா ரவுண்டு மடி செட்டாக வரும் போல். இன்னும் அருமையாக மடி வைக்குங்க. இன்னும் மடி வைக்கிறதுக்கு அவ்வளோ கேப் இருக்குது. பின் மடி செட்டெல்லாம் பாருங்களேன், இன்னும் சுருக்கு இவ்வளோ இருக்குது. இன்னும் இந்த சுருக்கெல்லாம் நிறைய இல்லை. நல்லா ஒரு ரவுண்டு பையா பெரும் மடிக்கட்டான மாடாக தாங்க இந்த மாடு இருக்கும். கறவை திறன்லையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மடி செட்டு வச்சுருக்க மாடுங்கள்லாம். இந்த மாடு போன ஈத்தே பன்னிரெண்டு லிட்டர் வரைய பால் கறந்ததுனால இந்த ஈத்து பதினஞ்சு லிட்டர் வரைய தாராளம் எதிர்பார்க்கலாங்க. ஏன் பதினஞ்சு லிட்டர் வரைய எதிர்பார்க்கலான்னு சொல்கிறேன்னா, இந்த மாடு இப்போயே அந்த அளவுக்கு நல்லா மடி முன்னோட்டமும் பின்னோட்டமும் அருமையாக வச்சுருக்குங்க. இந்த மாடு கண்ணுக்குட்டி போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குது. இன்னும் ஒரு வாரம் கேப் எடுக்கையில் இன்னும் கொஞ்சம் மடி வைக்கும். இன்னும் கொஞ்சம் மடி வைக்கையில் பால் கொஞ்சம் சேர்த்து தான் கறக்கும். ஸோ நம்ம பதினஞ்சு லிட்டர் வரைய தாராளம் இந்த மாட்டில் பால் எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாடு ஒரு நல்ல ஹைட் வெயிட்டான மாடு, அம்சமான மாடும் கூடங்க. அப்புறம் ஃபைனலாக நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்த இந்த மாட்டோட விலை என்னென்னா, இந்த மாடு நம்ம வாங்கின விலை வந்து ஐம்பத்தையாயிரங்க. மூணாவதாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மாடு வந்து மூணாவது ஈத்து மாடு தாங்க. போட போகிறது மூணாவது கன்றுக்குட்டி தான். இந்த மாடு வந்து பல்லெல்லாம் சேர்ந்துருச்சுங்க. ஆனால் பல்லெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. கொம்பு செட்டும் அவ்வளோ அருமையான கொம்பு செட்டு மாடு தாங்க இந்த மாடு. இந்த மாடு நல்லா ஒரு ஹைட் வெயிட்டான அவ்வளோ ஒரு அம்சமான மாடு தாங்க. இந்த மாடும் ஜெர்சி இனத்தை சேர்ந்த மாடு தாங்க. ஜெர்சி இனத்திலே இந்த மாடு வந்து சுத்த செவல நிறமுள்ள மாடுங்க. நம்ம பண்ணைக்கு வந்திருக்கிற இந்த மூணு மாடுமே நல்லா நைஸ் உள்ள மாடு தாங்க. பருரோமம் உள்ள மாடுகள்லாம் நம்ம பண்ணையில் என்றைக்குமே வாங்க மாட்டோம். ஏன் அப்படின்னா பருரோமம் உள்ள மாடுகள்லாம் வெயில் தாங்காதுங்க. வெயில் தாக்காமல் வாநீராக வடிக்கிறதுனால அந்த மாட்டோட கறவை திறன் வந்து கம்மியாயிரும். ஸோ அதோட பால் லெவலும் கம்மியாக தான் கறக்கும். நீங்களும் புதுசாக எதுவும் மாடு வாங்குனீங்கன்னா பருரோமம் உள்ள மாடுகள்லாம் வாங்காதீங்க. இந்த மாடு போன ஈத்தே பத்து லிட்டர் பால் கறந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஈத்து பன்னெண்டு லிட்டர் தாராளம் கறக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா மடு அமைப்பு உள்ள மாடு தாங்க. பால் நரம்பு கொடிகளும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. காம்பு ரோஸ் காம்பு தான். காம்பு கறவை திறன் ரெண்டுக்குமே செட் ஆகும். மேனுவலாக கறக்கிறதுக்கும் செட் ஆகும், மிஷின் கறவைக்கும் செட் ஆகும். இந்த மாடு வந்து இப்போ பாதி பை தாங்க வச்சுருக்கு. இந்த மாடு கண்ணுக்குட்டி போடுறதுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் இருக்குது. பதினஞ்சு நாள் கழித்து பார்க்கையில தான் இந்த மாடு ஃபுல் பையில் நல்லா அவ்வளோ ஒரு பெரும் அடிக்கூட்டான மாடாக தெரியும். இப்போ வந்து பை கம்மியாக தான் வச்சுருக்கு, பாதி மடு தாங்க வச்சுருக்கு. அப்புறம் ஃபைனலாக இந்த மாடு நம்ம வாங்கின விலை வந்து நாற்பத்தி மூணாயிரங்க.
அப்புறம் காலையிலேருந்து இந்த மாடு இறையெல்லாம் நல்லா சாப்பிடுதுங்க. தண்ணியெல்லாம் நல்லா குடிச்சிருச்சு. சோளத்தட்டையெல்லாம் போட்டால் எல்லாம் தின்றுச்சு. ஆனால் காலையில் இருந்து வலி இருக்குது, கண்ணுக்குட்டியும் போட மாட்டேங்குது, படுக்கவும் எந்திரிக்கவுமா இருக்குது.
Oh no!
ஸோ டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி கேட்டோம். டாக்டர் கொஞ்சம் நேரம் பாருங்கள், பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. சரி, உள்ளக்க தான் அது படுக்கிறதுக்கு சிரமப்படுதோன்னு சொல்லி வெளியில் அவுத்து கட்டினோம். வெளியில் கட்டின உடனே மாடு படுத்துருச்சுங்க. சரி, கண்ணுக்குட்டி தான் போட போகுதுன்னு நினச்சி பின்னாடி வந்து பார்த்தா கண்ணுக்குட்டி வர்றதுக்கான அறிகுறியும் தெரியல. ஆனால் மாடு இது வலியில தான் இருக்குது. இது பிரசவ வலி தானா இல்லை சூட்டு வலியா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. அதனால தான் டாக்டர்கிட்ட வந்து கால் பண்ணி கேட்டோம். டாக்டர் வந்து அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் சொன்னாங்க. அதை பண்ணுங்க, அது பிரசவ வலினா பிரசவ வலி இன்க்ரீஸ் ஆகி கண்ணுக்குட்டி போட்டுரும், சூட்டு வலினா வலி நின்றும் அப்படின்னாங்க. அது என்ன சொன்னாங்கன்னா, இரநூறு ஜீரகம், அதாவது கால் கிலோ ஜீரகம், இரநூத்தம்பது ஜீரகத்தை நல்லா வறுத்து பொடி பண்ணி அரை லிட்டர் தயிர் இல்லை மோர் அதில் கலக்கி மாட்டுக்கு நல்லா கொடுத்துட்டா அந்த ஜீரகமும் தயிரும் உள்ளே போய் அது சூட்டு வலியாக இருந்தால் அந்த ஹீட்டை அமர்த்திருமா. அப்படி இல்லை அது பிரசவ வலினா கர்ப்பப்பை நல்லா திறக்க வச்சு கண்ணுக்குட்டி சீக்கிரம் போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுமா. அவ என்கிட்ட சொன்னாங்க. அந்த சொன்ன மெத்தடு படி நாங்களும் கலந்து மாட்டுக்கு கொடுத்துட்டோங்க. நாங்கள் வீட்டுக்குள்ளே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். திடீர்னு தொழுவத்துலேருந்து சவுண்டு வந்துச்சு. என்ன சவுண்டான்னு வேகமாக ஓடி வந்து பார்த்தா மாடு நல்லபடியாக கண்ணுக்குட்டி போட்டுருச்சுங்க. டாக்டர் சொன்னாங்க, அந்த ஜீரகம் மோரும் கொடுங்க, சூட்டு வலினா நின்றும், பிரசவ வலினா வலி இன்க்ரீஸ் ஆயிரும், கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து கால் பண்ணுங்க அப்படின்னாங்க. நாங்கள் கொடுத்துட்டு மாட்டுக்கிட்ட ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருந்தோம். மாடு எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லாமல் அமைதியாக படுத்து நல்லா அசை எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, அப்போ சூட்டு வலி தான் போல், அதனால சரியாயிடுச்சு போல் அப்படின்ட்டு நான் வீட்டுக்கு சாப்பிட போயிருந்தேன். வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு இருக்கையில திடீர்னு சவுண்டு கேட்டுச்சு. என்னடா சவுண்டு அப்படின்ட்டு வேகமாக தொழுவுக்கு ஓடி வந்து பார்த்தா தன்னால் கண்ணுக்குட்டி போட்டிருக்குங்க மாடு. ஒரு வழியாக நம்ம கொடுத்த ட்ரீட்மெண்ட் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சுங்க. கொஞ்ச நேரத்தில் எல்லாரையும் பயன்படுத்திருச்சுங்க. இதுவரை நம்ம பண்ணையில் எந்த மாடு இப்படி பண்ணதில்லை. வலி வரும், வலி வந்து கொஞ்ச நேரம் ஆடிக்கிட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரம் வலி இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அதுவே அமைதியாகி அப்படியே கண்ணுக்குட்டியை போட்டுரும். ஆனால் இந்த மாடு வலியில் பயங்கரமாக துடிச்சிச்சு. ஆனால் கண்ணுக்குட்டி போடுறதுக்கான அறிகுறியும் தெரியல. ஸோ ரொம்ப பயந்துட்டோம். அதனால தான் பிறகு அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அந்த ஜீரகம் தயிரெல்லாம் கொடுத்தோம். எப்படியோ ஒரு வழியாக அந்த ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகி நல்லபடியாக கண்ணுக்குட்டி போட்டுருச்சுங்க. அப்புறம் இந்த கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டியாக இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த கண்ணுக்குட்டியோட ஜெண்டர் என்னங்கிறத நான் இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ம் என் தம்பி எங்கடா போகிறான்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, என் தம்பி இப்போ வேலைக்கு போய்கிட்டு இருக்கான். அந்த வேலைக்கு போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால போயிட்டு வரேனே அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு கிளம்பிட்டாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. சாப்பிட்டுட்டு இருக்கையில் பாதியிலேயே எந்திரிச்சு வந்ததுனால எல்லாத்தையும் ஒதுக்கி கட்டிட்டு திரும்ப போய் நான் சாப்பிட்டுட்டு வந்தேங்க. சரி பாவம் கண்ணுக்குட்டி பசியில் இருக்கும், அது கொஞ்சம் சீம்பாலை குடிக்க விடுவோம் அப்படின்னு வந்தால் நமக்கு முன்னாடி எப்படி முந்திரி கொட்டை போல் எந்திரிச்சு குடிச்சிக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். வீட்டில் எல்லோரும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்க. என் தம்பியும் வேலைக்கு போயிட்டான். இன்றைக்கி நம்ம தான் எல்லா மாட்டுக்கும் தண்ணி காமிச்சாகணும், வேறு வழி இல்லை அப்படின்ட்டு கொண்டு வந்து தண்ணியை தாங்க பிடிச்சிட்ருக்கேன். அதுக்குள்ளே இந்த அக்காவுக்கு பாருங்கள் எப்படி நாக்கை வச்சு வாளியை இழுக்க ட்ரை பண்ணுறாங்கன்னு. அவ்வளோ பசி. ஆ வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு தானே எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன், கொண்டு வந்து தருவேன்.
இரு, வைக்க மாட்டேன், பொறுமையா இரு.
சரி இந்த அக்கா தான் அவ்வளோ தூரம் பசியில் இழுத்தாங்க, மொதல் இந்த அக்காவுக்கே வச்சிருவோம் அப்படின்ட்டு இந்த அக்காவுக்கு தண்ணியை கொண்டு வந்து வச்சிட்டேங்க. நல்லா பசியில் தான் இருக்கு போல், பாவம் வச்ச உடனே ஃபுல்லாக குடிச்சிருச்சு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சோளத்தட்டை போட்டிருந்தேன், சோளத்தட்டை பூராத்தையும் தின்றுச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன், தண்ணியை வச்சுட்டு திரும்ப எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சோளத்தட்டையை போட்டு விடணுங்க. அந்த அக்காவுக்கு வச்சு முடிச்சுட்டு இந்த அக்காவுக்கு அடுத்து கொண்டு வந்து வச்சாச்சு. இந்த அக்காவும் ஃபுல் பசியில் தான் இருந்தாங்க போல், வச்ச உடனே குடிச்சிட்டாங்க. எல்லா மாட்டுக்கும் தண்ணி காமிச்சாச்சுங்க. தண்ணி காமிச்சு சோளத்தட்டையை போட்டாச்சு. கண்ணுக்குட்டி போட்ட மாட்டுக்கும் தண்ணி காமிச்சு சோளத்தட்டையெல்லாம் போட்டதுக்கப்புறம் வயிறு ஃபுல்லானதுனால நஞ்சு கொடி போட ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் கழித்து நஞ்சு கொடி ஃபுல்லாக போட்டுருச்சு. போட்டதை எடுத்து கொண்டு போட்டுட்டு வந்துட்டு பொழுது போலேன்னு கொஞ்ச நேரம் கண்ணுக்குட்டிகிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருந்தாங்க.
உய், போட்டோக்கு போஸ்ட் கொடு. பாரு, அம்மா என்ன இப்படி கோவப்படுறீங்க? முயல் குட்டி காது, முயல் குட்டி காது, தூக்கம் வந்துருச்சு, அசம்பிள் ஆயிட்டாங்க.
ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு பொழுது போலேன்னு இந்த கண்ணுக்குட்டிகிட்ட கொஞ்ச நேரம் வம்பிழுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டின்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த கண்ணுக்குட்டி வந்து ஃபீமேல் கண்ணுக்குட்டி தாங்க.
தூங்கு நல்லா.
காலையில் வேலையை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு சாயங்காலம் சீம்பால் கறக்கிறதுக்கு வந்தால் மழை அடித்து கொளுத்திக்கிட்டு இருக்குங்க. மழை வெளுத்து கட்டிருச்சு. சீம்பால் கறந்துக்கிட்டு இருக்கும்போது பாதியிலேயே மழை வந்துருச்சுங்க. இந்த மாடை பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக மழையில் நனைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு. எங்கிட்ட உள்ளே பத்தி பற்றி விட்டேன் நான். சரி மழையில் ரொம்ப நேரம் நனைஞ்சா காய்ச்சல் வந்துடக்கூடாதுன்னு செட்டுக்குள்ளே பற்றி விட்டா திரும்ப வம்புக்குன்னே திரும்பிக்கிட்டு மழையில் நல்லா ஜாலியாக நனைஞ்சிக்கிட்டு இருக்குங்க இந்த மாடு. என்னமோ காவேரி ஆறில் வெள்ளம் ஓடுற மானைக்கு தொழுவத்துக்குள்ளே எப்படி அந்த தண்ணியெல்லாம் ஓடிட்டு இருக்குன்னு பாருங்களேன்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை keep supporting for my channel. Thanks for வாட்சிங்.